நான் ஓதுன மனசுல பதிய செய்வது ஏன் கடமை? இன்ன அலைனா ஜம்அஹு வ குர்ஆனா, அதை உன்னுடைய உள்ளத்துல திரட்டுவது ஏன் வேலை? அப்ப இந்த உள்ளம் பாதுகாக்கப்பட்டது, சிந்தனை பாதுகாக்கப்பட்ட விஷயம் நம்ம எல்லாத்துக்கும் இருக்கிறதை விட கூடுதலா இருந்துச்சா இல்லையா? நமக்கு இருந்ததை விட செய்திகளை உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய அந்த உள்ளம் நமக்கு இருந்ததை வலிமையானதாக ரசூலுல்லாஹ் அல்லாஹ் கொடுத்திருக்கும் போது அவங்க மெண்டல் ஆயிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? இதை சொன்னா ரசூலுல்லாஹ் மெண்டல் தான் நம்மள சொல்றான். இவன் தான் சொல்றான் மெண்டல், வார்த்தையை சொல்லல, சொல்றது இவன் நியாயப்படுத்துறான். hadees சொல்லிக்கிறது இட்டு கட்டுப்பட்டு பொய்யான ஒரு செய்தி தள்ளிட்டு போகாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யாதே செஞ்சா சொன்னார்கள், 6 மாதம் சொன்னார்கள், அதான் அர்த்தம். அது அர்த்தம், மனநோய் என்ன அர்த்தம்? அவன் எதை சொல்றான்னு அதை விளக்கி சொல்லும் போது நம்ம இப்படி சொல்ற மாதிரி இப்படி சித்தரிக்கிறாங்க. நீங்க சொல்றீங்க எப்படி? நீங்கள் இந்த சூனியத்தை நம்பினீர்களே, சூனியம் வைக்கப்பட்டதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூனியம் செய்யப்பட்டு 6 மாச காலம் செய்யாதை செஞ்சேன் என்று சொன்னார்கள் அப்படின்னு சொல்வீர்களே, ஆனால் நீங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மனநோய் ஏற்பட்டது. மனநோய் என்பதற்கு என்ன சொல்ல போனால் அப்படின்னு சொன்னாங்க, பைத்தியம்லாம் சொன்னாங்க, பைத்தியம் ஏற்பட்டது அப்படிங்கிற அளவு நீங்க சொல்ல வருவீர்களே ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூலை மனநோயாளி என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தி கரெக்டா இருக்குமா? வேற ஏதாச்சும் எங்க நோயை அப்ப தலைவலி வச்சு காய்ச்சல் வச்சுன்னு சொல்லுங்க, அதனால எல்லாம் சிந்தனைக்கு பாதிப்பு வராது. ரசூல் ஸல்லல்லாஹு நோயாளிப்பட்டு கிடந்தாங்க 10 மாசம் கூட சொல்லுங்க சிகர்னால, அதுவே அந்த டாபிக்ல வரும்போது வகி டாபிக்ல வராது. நீங்க எங்க கையை வைக்கிறீங்க? ரசூல் ஸல்லல்லாஹு சிகர் செய்யும் பொழுது அவங்களுடைய மனம் பாதிக்கப்பட்டது, பேதலித்து விட்டது, பிரமை ஏற்பட்டு விட்டது, மனப்பிரமைக்கு உள்ளானார்கள். மனப்பிரமைக்கு எப்படி ரசூல் உள்ளாவாங்க? எவனோ ஒருத்தன் எங்கேயோ உட்கார்ந்து என்னமோ செஞ்சு அல்லாஹ்வுடைய தூதருக்கு மனப்பிரமை ஏற்படுத்தி விட்டான் என்று சொன்னால் அந்த செய்தி எனக்கு வேணும், எனக்கு வேதம் தேவையில்லையா? அப்ப quran தேவையில்லையா? quran உடைய பாதுகாப்பு என்னன்னு சொன்னாலும் பரவாயில்லையா? அப்ப அல்லாஹ்வுடைய வேதத்தை பாதுகாக்கிறதுக்கு அவன் எவ்வளவு கடுமையான முயற்சிகள்லாம் அறிவுரை போதனை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறான். இவங்க அதை என்ன செய்யறாங்க? அலட்சியப்படுத்த பாக்குறாங்க. அது போக ஒரு 6 மாச காலங்க, 6 மாச காலம் இப்படி ஒருத்தர் இருந்தார்னு சொன்னா அதை அனைவரும் சும்மா விட்டுருப்பாங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதாரணமா நம்ம வந்து அந்த களிய காவலையில ஊர்ல விவாதம் பண்ணணும், உங்களுக்கு தெரியும். இந்த கபர் வணங்கி கூட்டத்தில் விவாதம் பண்ணணும். விவாதம் பண்ணிட்டு வரும் ஒரு ஆக்சிடென்ட் ஆகி என்ன செய்ய, விவாதத்துல கலந்து திரும்பி போகும்போது நம்ம தாய்கள் 4-5 பேர் போகும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஒரு விபத்து காயம் ஏற்பட்டுருச்சு. எம்ஐ சுலைமான எல்லாம் போனாங்கல்ல, ஏற்பட்டுச்சு. இது சின்ன சம்பவம். இதை விட்டாங்களா? சாதாரண ஒரு ஆக்சிடென்ட் ஆனவங்க பார்த்தீர்களா அவுலியாக்கள் செஞ்ச வேலைன்னு சொன்னாங்க. அதாவது என்ன செய்வாங்கன்னு கேட்டா, தௌஹீத்வாதிகளுக்கு ஒரு சின்ன ஒரு ஏற்பட்டாலும் அல்லாஹ் தான் ஏற்படுத்த நம்ம நினைக்க மாட்டோம், நாம நினைக்க மாட்டோம். எதிரிகள் என்ன பண்ணாங்க, ஒரு விபத்து ஏற்பட்ட உடனே பார்த்தீர்களா விவாதத்தை முடித்து விட்டு போனார்கள். நாமளும் தான் சேர்ந்தீங்க, பாதி பேர் அதை பார்க்க மாட்டேங்கிறான்.
மீதி பேர் என்ன செய்யறாங்க, ஒரு ஆக்சிடென்ட்ல ஆன உடனே பார்த்தீர்களா அவுலியா சும்மா விடுவாங்களா அப்படிங்கிறான். இது வந்து மனிதனுடைய இயல்பு. அப்ப யூதர்கள் வந்து எப்படியாவது இஸ்லாத்தை வீழ்த்தணும்னு கங்கணம் கட்டிட்டு இருந்தாங்க. ஏன்னா இஸ்லாம் வந்ததுனால மைனஸ் ஆன அவங்களுக்கு தான், யூதர்கள் தான் ஒட்டுமொத்த மதீனாவை ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்தாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் வந்து ஒண்ணு ஒண்ணா குறைஞ்சி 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 இவங்க பெரிய ஆளாகி அவன் சின்னால போயிட்டான். அவனுடைய மதத்தை விட்டு எல்லாம் கைகள் விட்டா முஸ்லீம் ஆகுறாங்க. அதனால இஸ்லாத்தின் வளர்ச்சியை தடுக்கணும் என்ற ஒரு வெறி அவனுக்கு இருந்தது. சின்ன சின்ன வாய்ப்பு சந்தர்ப்பம் கிடைச்சாலும் அதை பயன்படுத்துவதற்கு தயாராக இருந்தான். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 6 மாசம் அப்படி இருந்தாங்கன்னு வைங்க, லட்டு மாறிங்க அவனுக்கு. ரசூலு பத்தியா நாங்க என்ன பண்ண பத்தியா உலர வச்சு கிறுக்கனாக்கிட்டோம்ல அப்படின்னு பேசியிருப்பான்ல. உன்னை 10 100 பேசுறா, நீங்க உள்ளதை பேசினாலே போதும், கூட குறைய சொல்ல வேண்டியது இல்ல. 6 மாச காலம் செய்யாத செஞ்சேன்னு சொன்னார்கள், ஆயிஷாவே சொன்னாங்களே, அது சொன்னாலே போதும். அப்ப அந்த மாதிரி எவனாச்சும் பேசுறானா? நடந்திருந்தா பேசியிருப்பான்ல. ரசூல் ஸல்லல்லாஹு சூனியம் வைக்கப்பட்டு இருந்து அவர்கள் பாதிக்கப்பட்டு இருப்பார்களே ஆனால் அந்த ரிசல்ட் எப்படி இருந்திருக்கும்? எந்த ஒரு அறிவிப்புல எடுத்து காட்டுங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் வைக்கப்பட்டதை வைத்து எதிரிகள்லாம் கும்மாளம் போட்டார்கள், கூத்தடித்தார்கள், நாங்கள் ஜெயித்து விட்டோம் என்றார்கள். சின்ன சின்ன விஷயத்தை ஜெயிக்கிறாங்க அந்த காலத்தை சொன்னாங்க. இதை விட வெறி பிடிச்சவன் இருந்தான். அப்படி என்ன சொன்னானா? அப்ப சம்பவம் நடந்திருந்தால் அல்லாஹ், அது அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு, இன்னும் சொல்ல போனா அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு மற்றவனுக்கு வித்தியாசம் இருக்குது. பொதுவாக தலைவர்கள் வந்து மக்களோட பழக மாட்டாங்க. அவருக்கு என்ன நடந்தது யாருக்குமே தெரியாது. ஒரு தலைவராக இருந்தாருன்னு சொன்னா அவரை சந்திக்கிறதுக்கு என்ன 7 அடுக்கு பாதுகாப்பு 8 அடுக்கு பாதுகாப்புலாம் இருக்கு. அவர் மென்டல் லூசா ஆயிட்டா கூட யாரும் கண்டுபிடிக்கல. ஒரு பிரதமர் ஜனாதிபதி லூஸ் ஆயிட்டாருன்னு வைங்களேன், அவனை அரசாங்கமா பார்த்து சொன்னாதான் கண்டுபிடிக்க முடியுமே தவிர அது வெள்ளை சட்டை கிட்டை மட்டும் உட்கார வச்சு விடுவாங்க. அப்ப என்ன செய்ய ஆடி போயிட வேண்டியதுதான். உள்ளுக்குள் லூசா இருப்பான். இவனை சந்திக்க வைக்க நேரத்தில் மாத்திரை கொடுத்து ஒரு விளையாட்டு சொல்லல, நிஜமா அப்படி. ஆனால் மறைக்க முடியுமா முடியாதா? 7 அடுக்கு 8 அடுக்கு தாண்டி தான் அவரை சந்திக்க வேண்டும் என்ற நிலையில் இருந்தால் இதை ஒழிச்சிட முடியும். அப்ப உதாரணத்துக்கு ஒரு அரசியலுக்காக சொல்ல எம்ஜிஆர் இருந்தார், அவர் பேசவே முடியாது. அவர் பேசக்கூடிய ஒரு மாதிரி சித்திரம் காட்டி மக்கள்கிட்ட இத்தனை வருஷம் நடத்தினாங்க. ஏன்னா மக்களை சந்திப்பு இல்லாம தவிர்த்து விட்டு ஒதுங்கி இருந்த ஒரு தலைவராக இருந்ததுனால அவருக்கு ஏற்பட்டது அப்படி என்ன செய்ய முடியும், முழுசாக மறைத்திட முடியும். கையை பிடிச்சி ராஜீவ்காந்தி தூக்கி நிற்பார், அவர் தூக்க மாட்டாரு. அவர் கையை தூக்கிட்டு நிற்பாரு, நிஜமா அவரை தூக்குற மாதிரி தெரியும். ஆனா ராஜீவ் கையை விட்டு கை புத்துன்னு விழுந்துரும். அப்படியெல்லாம் நம்ம இதே சென்னையில பார்த்தோம். கத்திப்பாரா இடத்துல வச்சு ஒரு மீட்டிங் நடக்கும்போது அப்படி நடந்துச்சு. அதெல்லாம் பேப்பர் எடுத்து கமாண்ட் பண்ணி போட்டாங்க. எதுக்கு இது சொல்றோம்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய ரசூல் இப்படி இருந்தவங்களா? ஒவ்வொரு நாளைக்கும் 5 டைம்ஸ் பள்ளிவாசலுக்கு வரக்கூடியவங்க, அடிக்கடி மக்களை வந்து பாக்குறவங்க, எல்லா மக்கள் யார் வேணாலும் பார்க்கலாம், வாயில் காப்பெல்லாம் கிடையாது, யாரும் அனுமதி வாங்கிட்டு உள்ள போகணும் கிடையாது. அப்ப எல்லா மக்களும் அன்றாடம் பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்தால் இந்த 6 மாச பாதிப்பு ஊரே பரவி போயிருக்குமா இல்லையா?
6 மாச பாதிப்பு வீட்டுக்குள்ள இருக்கிற ஒரு தலைவராக இருந்தால் மறைச்சிடலாம். மக்களோடு தொடர்பு உள்ளவர்களாக அவர்கள் இருப்பார்களே ஆனால் அப்ப எல்லாத்துக்கும் பரவிருமா இல்லையா? தொழும் போது கூட நடந்திருக்கும். வந்து நின்றுட்டு தொழுதுட்டு போயிடுவாங்க. செய்யாத செஞ்சேன்னு சொல்ற மாதிரி, செய்யாத செஞ்சேன்னு சொல்ற மாதிரி இருந்தால் பள்ளிவாசல்ல நிக்க வேண்டியது. ஏன்பா நிக்கிறீங்க, போங்கப்பா தொழுதாச்சுப்பா, இப்படிலாம் நடந்திருக்கும். அப்படி நடந்துச்சு ஏதாவது ஒண்ணு நடக்க காணோம். அப்ப அது போக தொழுகைக்கு வந்தாங்கல்ல, எல்லாம் முஸ்லீம் மக்களா இருந்தாங்க சஹாபா அப்படின்னு நினைச்சாரு. முனாபிக்கு அங்க வேண்டாம். முனாபிக்கு நான் முஸ்லீம் என்று சொன்னாலே அவனை நம்ம தடுக்க மாட்டேன் இஸ்லாத்துல. எவனா ஒருத்தன் இஸ்லா சேர்த்து இங்க வந்து உட்கார்ந்து விரட்டுவீங்களா நீங்க? நம்ம காலத்துல எந்த பிள்ளைய விரட்டி விடுவாங்களா? முஸ்லீம் ஆயிட்டேன்னு சொன்னா வா உட்காரு அப்படி இருக்கும். உள்ள தள்ளா பாக்குறவன், வெளியில உள்ளதை நம்ம நம்புறோம். அப்படி நிலையில முனாபிக்குகளும் அங்க இருந்தார்கள். அவன் யூதர்களுக்கு ஆள் காட்டி இங்க வந்தா ஒரு வேஷம், அங்க வந்தா ஒரு வேஷம். இதா லக்குள்ளதீன் ஆமனும் கால ஆமன்னா இதா கலவு இலா ஷயாத்தீனியும் காலு இன்னாமாக்கும். இங்க வந்து அவங்கள சேர்ந்த ஆளுங்கிறது, அங்க போனா அங்க சேர்ந்த ஆளுங்கிறது. இப்படியான ஒரு கூட்டம் பள்ளிவாசல் தொழுவுது மஸ்ஜித் நபவியில. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு இப்படியான ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் அந்த பாதிப்பு 6 மாச காலத்துல ஒரு 10 தடவை பார்த்துக்க மாட்டான். பார்த்தா சும்மா விட்டுருப்பானா? இதை கொண்டு போய் சொல்லாம இருந்திருப்பானா? சொன்ன அவன் சும்மா விட்டுருப்பானா? இந்த வாய்ப்பு அழகா பயன்படுத்திருக்க மாட்டான். லூஸ் ஆயிட்டான்னு சொன்னாலே இஸ்லாத்துக்கு ஓடி போயிருவாங்க எல்லாரும். முகமது லூசு பைத்தியம், இதுக்கு முந்தி ஆதாரம் இல்லாம சொன்னாங்க. இப்ப ஆதாரத்தோட. இதுக்கு முந்தி சொன்னாங்க, நுபுவத்தை ஆரம்பிக்கும் வந்து கிறுக்கன்னு சொன்னாங்க. ஆனால் இப்ப உள்ளது எப்படியா இருக்கு? அவங்க மனைவியே சொல்ற அளவுக்கு உள்ளதா இருக்குது, செய்யாத செஞ்சேங்கிறாங்க. இப்படிங்கிறதோட சேர்த்து கொண்டு போனார்களே ஆனால் என்ன ஆயிருக்கு? அப்படி நடக்கவே இல்லை. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சூனியம் வைக்கப்பட்டதா நீங்க நம்பினீர்களே ஆனால், ஒன்னு சூனியக்காரன் வந்து அல்லாஹ்வை போல உள்ளவன் என்கிற ஒரு ஆபத்து வருது, ஒன்னு ஃபர்ஸ்ட் மேட்ரு. இரண்டாவது மேட்ரு என்ன வருதுன்னு கேட்டா, இந்த சூனியக்காரனால் ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதிக்கப்பட்டு மனநோய்க்கு ஆளானார்கள் என்று சொன்னால் குர்ஆனில் சந்தேகம் வரும். 6 மாசம் இறங்கியது குர்ஆனா இல்லையா? அதுல என்னென்ன வசனம் 6 மாசத்துல வந்து நமக்கு தெரியல. ஒவ்வொரு ஆயத்தை பார்க்கும்போது சந்தேகம் வரும். ஒருவேளை இது 6 மாசம் உள்ளதா இருக்குமோ? இது ஒரு சூறாயம் ஓத வேண்டியது, ஒரு 6 மாசம் ஒரு மாதிரியா இருந்தாங்களா அப்போ வந்ததா இருக்குமோ? ஆறாப்பு ஓத வேண்டியது, இது 6 மாசம் வந்ததா இருக்குமோ? சூரத்தில் அளக்க ஓத வேண்டியது, அளக்கு மட்டும் சொல்ல முடியாது, ஆரம்பத்தில் வந்தது. மக்கா மதீனாவுக்கு வந்த பிறகு மதீனாவில் வரக்கூடிய சூறாக்கள்ல ஏதோ ஓதுனாலும் எனக்கு டவுட் வரேன். மதீனாவில் அருளப்பட்ட சூறாக்கள் உள்ள விஷயத்தை எடுத்துக்கொண்டு ஓதும் போதெல்லாம் 6 மாசம் ஒரு மாதிரியா இருந்தாங்களே அப்ப வந்ததா இருக்குமோ? அப்ப வந்த கன்ஃபார்ம் இப்படி அடிச்சு சொல்றது அல்லாஹ்வுடைய வேதம் உண்டு. அந்த நேரத்தில் வந்திருந்தா செய்யாத செஞ்சுட்டு இருக்காங்கல்ல, சொல்லாத சொல்லியிருப்பாங்கல்ல. அந்த நேரத்தில் உள்ளதா இருந்தால் இது வேதமாவும் இருக்கலாம், உளறலாவும் இருக்கலாம் அப்படின்னு ஒரு சந்தேகம் ஏற்படுமா? ஏற்படுத்துவானா அல்லாஹ்? இந்த குர்ஆனை பாதுகாப்பேன்னு சொல்லக்கூடியவன் குர்ஆனை பாதுகாப்பதற்கு முதல்ல யாரை பாதுகாக்கணும்? அவரை பாதுகாக்கணும்.
அவருடைய உள்ளத்தை பாதுகாக்கணும், உடலை பாதுகாக்காட்டாலும் சரி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி quran ஐ பாதுகாப்போம் அல்லாஹ் சொல்றானா இல்ல, நாம் அருளினோம், நாம் பாதுகாப்போம் என்றால் எப்படி பாதுகாக்கிறது? அவர் உள்ளத்தை பாதுகாத்தா தான் கரெக்டா செய்தி வரும். உள்ளம் சிதைந்து விட்டது என்று சொன்னால் செய்தியும் சிதைந்து விடும். சிதைந்து விட்டால் quran பாதுகாப்பு இல்லாமல் போய்விடும். அப்ப நாமே பாதுகாப்போம் அல்லாஹ் சொன்னதுக்கு என்ன அர்த்தம்? quran ஐ நாமே இறக்கினோம், நாமே பாதுகாப்போம். அப்ப quran என்றது அல்லாஹ்வுடைய வேதம்ங்கிற அற்புதமா நினைக்கிறோமே, அந்த அற்புதம் கேள்விக்குறியானாலும் சரி எங்களுக்கு கவலை இல்லை. சூனியக்காரன் ஜெயிச்சான்னு சொல்லணும், ரசூல்லா தோத்தாங்கன்னு சொல்லணும். நிக்கிறார் உலமாக்கள், உலமாக்கள் சொல்லிக்கொண்டு என்ன செய்யறாங்க? ஒரு சூனியக்காரன் ரசூல்லா விரட்டிட்டான், அவங்களை லூஸ் ஆக்கி விட்டான் என்று சொன்னால் புகாரி வந்து விட்டது. அப்ப புகாரியில் இருக்கிற ஒரு காரணத்தினால் என்ன செய்வாங்களா, இந்த கேள்வியெல்லாம் கேட்பான என்று கேட்டா அவங்க கேட்பாங்க, எங்களுக்கு என்ன? மூமின்கள் நம்புவார்கள் இதை. மூமின்களுக்கு quran ல சந்தேகம் பதில், மூமின்களுக்கு quran ல சந்தேகம் வருமா? அப்படி அல்லாஹ் பார்க்கறான். மூமினுக்கு வரக்கூடாது, மற்றவனுக்கு வரக்கூடாது. அதுதான் எழுத கற்றுக் கொடுக்கலங்கிறான். எழுத கற்றுக் கொடுத்திருந்தால் வீணர்கள் சந்தேகப்பட்டிருப்பாங்க. வீணன் கூட சந்தேகப்படக்கூடாது. அவன் அல்லாஹ்வுடைய வேதம் நம்பினா தான் இஸ்லாத்துக்கு வருவான் என்று அல்லாஹ் தன்னுடைய ஸ்டைல சொல்லி இருந்த பிறகும் கூட இவங்க என்ன செய்யறாங்க? சஹாபாக்கள் நம்புவார்கள், இவர்களுக்கு தான் நம்பிக்கை இல்லை இப்படிங்கிற மாதிரி சொல்லி quran மேல சந்தேகத்தை ஏற்படுத்தி இதை வந்து இன்னொருத்தன் போய் சொல்லும் போது ஒரு முஸ்லீம் அல்லாத ஒருத்தன் இதை அவன் படிக்கிறான். இந்த மாதிரி ஒரு ஆளை சொல்ற எப்படி நம்புறது நினைக்க மாட்டான். இவரே லூஸ் ஆயிருக்காரு, 6 மாசம் இப்படி இருந்தாருங்கிறாங்க, இவர் சொல்ற நம்ம எப்படி ஏத்துக்கிறது? அதுபோக அனை hadees பூராத்திலையும் டவுட் வந்துடும். quran ல மட்டும் வராதுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் hadees மதீனாவுல பேசின விஷயங்கள் இருக்குல்ல, hadees ல அறிவிக்கப்படும். கையை தூக்கினாங்க வரும்ல, இது 6 மாசத்துல உள்ளதா முந்தினதா? 6 மாசத்துல தூக்கி இருந்தா சும்மா சும்மா தப்பா கூட தூக்கிருக்கலாம் தானே, மார்க்கத்தில் இல்லாம இருந்து செஞ்சிருக்கலாம் தானே. இது 6 மாசத்துல உள்ளதா மீதி உள்ள காலத்துல உள்ளதா எப்படி கன்ஃபார்ம் பண்றது? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் hadees அனைத்திலையும் டவுட் வந்துகிட்டே இருக்கும். மதீனாவில் அவர்கள் பேசிய பேச்சில் எல்லாம் இது சுயநினைவோடு பேசினதா, சுயநினைவு இல்லாமல் பேசியதா, எதுக்கெல்லாம் வரலாறு தெரியவில்லையோ அந்த மாதிரியான ஹதீஸ்களில் சந்தேகம் வருமா வராதா? இது ஹிஜ்ரி 1 நடந்தது 2 நடந்தது ஒரு வரலாறு தெரிந்தால் சந்தேகம் வராது. வரலாறு தெரியாத ஹதீஸ்களை படிக்கும் பொழுதெல்லாம் அதுலயும் சந்தேகம் ஏற்படுமா இல்லையா? அப்ப ஆமன்து பில்லா அல்லாஹ்வுல சந்தேகம், ரசூல்ல சந்தேகம், வேதத்துல சந்தேகம், ஈமான் கொண்டு 3 விஷயம். ஆமன்து பில்லா அல்லாஹ்வை நம்பணும், இப்ப அல்லாஹ்வுடைய சந்தேகம், அல்லாஹ் பாதுகாக்கிறாங்க அது பொய்யா போச்சு. வேதத்தில் சந்தேகம், ரசூல் மேல சந்தேகம், இவ்வளவையும் இந்த சம்பவம் ஏற்படுத்துமா இல்லையா? உண்மையாக இருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூனியம் வைக்கப்பட்டு இருந்தது உண்மையாக இருக்குமே ஆனால் எல்லாத்திலையும் டவுட். ஈமான் ஆட்டம் காணுது. ஈமான் முக்கியமானது, இஸ்லாம் இரண்டாவது நம்ம சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. நம்பிக்கையில அல்லாஹ் பத்தின நம்பிக்கையில ஒரு மாசு வரக்கூடாது. quran ஐ இறைவேதம் நம்பணும்னா கட்டுகளவு சந்தேகம் வரக்கூடாது. இறைவேதம் தான், அதனுடைய சந்தேகத்துக்குரிய எந்த ஒரு சாயலையும் நாங்க நம்ப மாட்டோம். அதில் சந்தேகம் ஏற்படுத்தக்கூடிய எந்த விஷயத்தை நாங்கள் நிராகரிப்போம் அப்படிங்கிற அளவில் இருந்தா தான் அது பெரிய ஈமானு.
quran ஐயும் நாங்க நம்புவோம், சூனியத்தினால் 6 மாசம் பாதிக்கப்பட்டாங்கன்னு நம்புவோம், அதனால quran இல் சந்தேகம் ஏற்படாலும் பரவாயில்லை, நாங்க இது நம்புவோம். எப்படி நீங்க நெஞ்சில கை வச்சு சிந்திச்சு பார்க்கணும். இது சந்தேகத்தை ஏற்படுத்துமா ஏற்படுதா? கண்டிப்பா ஏற்படுத்தும். நீங்க ஒரு மனிதனுக்கு மனநோய் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அவன் பேசி 6 மாசத்துல எல்லா பேசியும் அப்படித்தானே ஆயிரும். ஒரு பத்திரத்துல கையெழுத்து போட கூட செல்லாது. உலகத்துல சட்டம் 6 மாசம் ஒருத்தர் சொத்து வித்துட்டாருன்னு வைங்களேன், சொத்து வித்துட்டாருன்னு சொன்ன உதாரணம் அப்படிலாம் குடும்பங்கள்ல வரும். எப்படின்னு கேட்டா அத்தாக்காரர் ஒரு பையனுக்கு எழுதி கொடுத்துருவாரு உசுரோடு இருக்கும்போது, மீதி பிள்ளை தெருவில் விட்டுருவாரு. அப்ப மீதி பிள்ளை என்ன செய்வாங்க, வாப்பாக்கு மென்டல் சர்டிபிகேட் வாங்குவாங்க. மீதி பிள்ளை என்ன செய்வாங்க, என் பாப்பா எழுதி கொடுத்தாரு, அப்ப மென்டலா இருந்தா பாருங்க, கோர்ட்ல செல்லாதுன்னு ஆக்குறதுக்காக வேண்டி. செல்லாதுன்னு ஆக்குற வாப்பா ஒரு பையனுக்கு எழுதி கொடுத்தாருல, ஒரு பையனுக்கு எழுதும் போது அவர் நல்ல ஆளா இல்ல, லூசா இருந்தாரு அப்படின்னு டாக்டர் எல்லாம் காசு பழைய தேதியை போட்டு சர்டிபிகேட் கொண்டு வந்து கோர்ட்ல காட்டி எங்க வாப்பா லூசா செல்லாதுன்னு ஆக்கி எனக்கு பங்கு இருக்குன்னு ஆக்கிடுவாங்க. அப்ப இது எதுக்கு சொல்ல வர்றேன்னு கேட்டா, ஒரு சட்டம் அப்படிதான் உலகத்துல. ஒரு மனநோயாளியா இருந்தாரே ஆனால் இது கையெழுத்து போடும்போது இருந்தாருன்னு சொல்ல தேவையில்லை, அந்த காலகட்டத்தில் போட்டாலே போதும். 2 வருஷம் கையெழுத்து லூசா இருந்தாருன்னா அந்த 2 வருஷத்துல என்னைக்கு போட்டாலும் லூஸ் தான். அது அன்னைக்கு ஒரு நாள் தெளிவா இருந்தான்னு சொல்ல முடியாது. ஒரு சட்டம் அப்படிதான் உலகத்துல. இந்த சட்டங்களை அறிவு கொண்டாட சட்டம் ஏற்றுறாங்க. அப்ப பகுத்தறிவோடு ஏற்றக்கூடிய அந்த சட்டங்கள் இப்படி இருக்குமே. இஸ்லாமிய நாட்டிலையும் தான் சட்டம். ஒரு இஸ்லாமிய நாடு இருக்குது, இப்ப இந்த மாதிரி ஒருத்தன் லூசா இருக்கான்னு நிரூபிச்சிட்டீங்கன்னா அவன் கையெழுத்து செல்லாதுன்னு தான் சொல்லுவான். இப்ப நம்மளும் அதான் சொல்லுவோம். இப்ப நீங்க ஆட்சி, இந்த உலமாக்கள் இருக்காங்க, இவங்க ஆட்சியா இருந்தா அப்படிதான் சொல்லுவாங்க. இவங்க இன்னைக்கு ஒரு ஆட்சியில உட்கார வச்சு இவங்க காலத்தில் ஒரு வழக்கு வந்து எங்க வாப்பா லூசா இருந்தாருன்னு சொன்னா என்ன செய்வாங்க, லூசா இருந்தாலும் சொல்லிடுவாங்களா? அப்ப எல்லாரும் இந்த தீர்ப்பு தான் கொடுக்க போறீங்க. அப்ப அதுல கரெக்டா இருப்பீங்க, மார்க்கத்தில் இருக்க மாட்டீங்களா? உலக விஷயத்துல நம்ம கேர்ஃபுல்லா இருப்பீங்க, சொத்து விஷயத்துல கரெக்டா இருப்பீங்க, அதுக்கு என்ன அளவு கூட அது கரெக்டா இருப்பீங்க. அல்லாஹ்வுடைய தூதர் விஷயம் வேற விஷயம்னா என்னென்ன தொலைஞ்சிட்டு போகுது. அப்படிப்பட்டவனால் தான் இதை சொல்ல முடியும். என்னென்ன தொலைஞ்சிட்டு போகுதுன்னு எவன் நினைக்கிறானோ, quran மீது பக்தி வச்சுக்கிற எவனும் இதை சொல்ல மாட்டான். ரசூலுல்லாஹ் மேல முகப்பத்தை வச்சுக்கிற எவனும் சொல்ல மாட்டான். அல்லாஹ்வை மதிக்கிற நம்புகிற எவனும் இதை சொல்ல மாட்டான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு யூதன் சூனியை வைத்து சாய்த்து விட்டான், லூசாக்கி விட்டான் எப்படி சொல்ல முடியும்? இந்த வகையில் சிந்தித்து பார்த்தீர்களே ஆனால் இது புகார்ல வந்தால் கட்டுக்கதை, இது பொய்.